தோழர் விடுதலை வீரன் அவர்களை தாக்குதலுக்கு உள்ளாக்கி அந்த வழக்கை காவல் நிலையத்தில் பதிவதற்கே நாங்கள் பெரும் போராட்டத்தை சந்திக்க வேண்டிய சூழல் இருந்தது. இந்த நாட்டில் காவல்துறைக்கு உச்சபட்ச அதிகாரத்தை இந்த அரசு கொடுத்துள்ளதோ என்ற ஐயத்தோடு கடந்து சென்று இந்த ஆர்ப்பாட்டத்தை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டத்தினுடைய செயலாளர் மரியாதைக்குரிய தோழர் கல்மேடு நீதிவேந்தன் அவர்களே, தொடர்ந்து காவல்துறை ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஒரு முறை வந்து சீக்கிரம் முடிங்க, உங்களுக்கான நேரம் முடிந்தது முடிந்ததுன்னு சொல்றாங்க. அந்த காவல்துறையை நாங்கள் மிக பணிவோடு கேட்டுக்கொள்கிறோம். உங்களுடைய கோபத்தை யார் மீது காட்ட வேண்டும் என்று சொன்னால், இங்கே அதிகாலை ஆறு மணிக்கெல்லாம் டாஸ்மாக் திறப்பதற்கு முன்பாகவே கள்ளச்சந்தையில் இங்கே இருக்கின்ற நாட்டு மக்களை சீரழிப்பதற்காக மதுவை விற்றுக் கொண்டிருக்கின்ற அந்த வியாபாரிகளிடம் உங்களுடைய வீரத்தை காட்டிருக்கணும். இங்க இருக்கின்ற நட்சத்திர விடுதிகளில் காவல்துறையோடு ஒத்துழைப்போடு விபச்சாரம் நடத்தி கொண்டிருக்கின்ற மீசை கொடுக்கின்ற முதலாளிகளும் உங்களுடைய கோபத்தை காட்டிருக்கணும். பாதிக்கப்பட்ட எங்களிடம் ஆர்ப்பாட்டத்தை முடியுங்கள், ஆர்ப்பாட்டத்துக்கு சிறிய அளவுல தான் நீங்க ஒளிபெருக்கி வைக்கிறது சொல்லி உங்களுடைய பொம்மாட்டு வேலைகளை, உங்களுடைய கொக்கரிப்புகளை நீங்கள் நிறுத்திக் கொள்ளுங்கள். அதைத்தான் நாங்கள் சொல்கிறோம். நாங்கள் வேதனையுடைய விளிம்பிலிருந்து பேசுகிறோம். நாங்கள் ஒட்டுமொத்தமாக இந்த நாட்டிலே நல்ல ஒரு ஆட்சி வேண்டும், இந்த நாட்டிலே இங்க இருக்கின்ற ஆட்சியருடைய டயரையும் செருப்பையும் நக்கிக் கொண்டு இந்த நாட்டிலே இருக்கின்ற அத்தனை நாசகார சட்டங்களுக்கெல்லாம் என்ன சொல்றது, நாட்டை திறந்துவிட்டு ஆட்சி செய்த எடப்பாடி கும்பலுடைய ஆட்சி மாற வேண்டும் என்று சொல்லி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முத்துவேல் கருணாநிதியுடைய ஆட்சி வர வேண்டும் என்று ஒவ்வொரு வீட்டு வாயில் நின்று வாக்குகளை உதயசூரியன் தாருங்கள் என்று நாங்கள் கேட்டோம். கேட்ட நாங்கள் தான் இருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தை பார்த்து கேட்கிறோம், நீங்கள் இங்க இருக்கின்ற காட்டு தர்பார் நடத்துகிற காவல்துறைக்கு அதிகாரத்தை அள்ளி கொடுத்திருக்கிறீர்கள், எதற்காக? அதுதான் எங்களுடைய கேள்வி. ஏன்னா திருச்சியில ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல காஜாப்பேட்டையில அங்க இருக்கிற கஞ்சா கும்பல் அங்கே போராடுகிற மக்கள் அதிகார அமைப்பினுடைய தோழர் முருகானந்தத்தை அடிக்கிறாங்க. போராட்டம் செய்யக்கூடாதுன்னு சொல்லி அடிக்கிற மட்டுமில்ல, அந்த போராட்டத்தில் கலந்து கொண்ட தோழர் கார்த்திக் ஒரு தோழத்தை என்ன சொல்றது, இந்தியாவிலேயே ஆக சிறந்த காவல்துறை, உலக நாடுகள் காவல்துறைக்கு நிகரான, ஸ்காட்லாந்துக்கு நிகரான காவல்துறை தமிழ்நாட்டுடைய காவல்துறை என்று அழைக்கப்படுகின்ற அந்த காவல்துறை கேவலமான ஒரு செயல் செஞ்சாங்க. நாங்க காவல் நிலையத்தில் போய் டைம் செட் பண்ணிக்கிறோம், இந்த வெத்து பேப்பர்ல அடிய கையெழுத்து கொடுத்து சொல்லி போராடுகிற அந்த தோழர்கிட்ட கார்த்திகிட்ட கையெழுத்து வாங்கிட்டு போய் கார்த்திக்கும் முருகானந்தும் மக்கள் அதிகாரம் அமைப்பை சேர்ந்த தோழர்களும் அங்கே இருக்கின்ற மலர்குடி குளஞ்சின்னு சொல்ற அந்த கஞ்சா வியாபாரிகளை இவர்கள் கட்டிப்பிடித்து சல்லாபம் செய்ய அழைத்தார்கள், மதுபோதை இருந்தார்கள் சொல்லி போராடுகிற போராளிகள்கிட்ட கையெழுத்து வாங்கிட்டு அத அறிக்கையா தாக்கல் செஞ்ச ஆரோக்கியதாஸ் காவல் ஆய்வாளர் எஃப்ஐஆர் போடுறோம். என்ன ஒரு கேவலமான நிலை! நாங்கள் இந்த நாட்டினுடைய சட்ட திட்டங்களுக்கு கட்டுப்பட்டு இந்த நாட்டினுடைய புரட்சி அம்பேத்கர் இந்த நாட்டில் பல்வேறு மக்களுக்கான சட்டத்தை எழுதியிருக்கிறார். எங்களுக்கான பாதுகாப்பு சட்டம் தான் நம்பிக்கொண்டிருக்கோம். அந்த சட்டம் எங்களுக்கு எதிராக இருக்குது. அம்பேத்கர் சொன்னார், இந்த சட்டத்தை நானே எழுதினேன், இந்த சட்டத்தை நானே எரிப்பேன், பல சட்டங்கள் என் கையை பிடித்து எழுதப்பட்டதுன்னு சொன்னார் அம்பேத்கர். என்ன கேட்கிறோம் நாங்க? SC/ST வன்கொடுமை தடுப்பு சட்டம் என்ன சொல்லுது? தாக்கப்பட்டவன் பட்டியல் வகுப்பை சார்ந்தவன் என்று தெரிந்தால் முறையாக அது SC/ST வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் பதிவு செய்யணும். அதுதான் விதி. அதனாலதான் நாங்க புகார் எழுதும்போது நான் மேற்கண்ட ஊரில் வசித்து வருகிறேன், நான் இந்து அருந்ததி வகுப்பை சார்ந்தவர், தேவேந்திர வகுப்பை சார்ந்தவர், ஆயுதான வகுப்பை சார்ந்தவர் என்று சாதியை குறிப்பிட காரணம், என்னை தாக்கியவன் ஆதிக்க சார்ந்த சாதியை சார்ந்தவன், அவனை நீங்கள் பட்டியல் மற்றும் பழங்குடிகள் வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் தான் அவன் மீது நீங்கள் வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்று விதி இருந்தும் இங்க இருக்கின்ற டிஎஸ்பி பால குமாரசாமி மனு கொடுக்கிற போற ஒத்தக்கடை பெண்களை ஏன் இங்க வந்த, எதுக்கு வந்த, ஆடு மாடுகளை அழைப்பது போல் அழைக்கிறார். இன்ஸ்பெக்டர் ஏன்பா வந்த, ஏன்பான்னு கூட சொல்ல, ஏன் இங்க வந்த, ஏண்டா உங்க வீட்டுல நாங்க என்ன ஆடு மாடா மேய்க்கிறோம், என்னை ஒருமை அழைக்கிட்டீங்க யாரா? வெள்ளக்காரனுக்கு முன்னாடி இந்த நாட்டிலே குண்டுமணி வெள்ளை கூட உனக்கு வரியாக கட்ட மாட்டேன் என்று சொல்லி வெள்ளக்காரன் பீரங்கி முன்பாக நெஞ்சில் நிறுத்தி இந்திய விடுதலைக்காக ஒட்டுமொத்த தமிழ் சமூகம் நேர்மையாக வாழ வேண்டும், இந்திய மண்ணில் விடுதலையோடு வாழ வேண்டும் என்று சொல்லி ஒன்றினுடைய வாரிசு நாங்க. எங்களை பார்த்து வாடா போனாங்க. திருப்பி சொல்வதற்கு, திருப்பி தாக்குவதற்கு ஒரு கணம் ஒரு நொடிக்கணம் போதும். புரிஞ்சுக்கோ. வெள்ளைக்காரன் நாட்டு மண்ணை கைப்பற்றவர்கள் சொன்னவுடன் இந்த நாட்டிலே பெண்களை பாதுகாக்க வேண்டும் என்று சொல்லி பெண்களுக்காக எத்தனையோ நலத்திட்டங்கள் வைத்தாலும் அந்த திட்டங்கள் எல்லாம் வருவதற்கு முன்பாக நாட்டு மண்ணை காப்பாற்ற வேண்டும் என்று சொல்லி சிவகங்கை சீமையில் வேலு நாச்சியார் படைப்பிரிவில் குண்டலி என்ற ஒரு பெண் வெள்ளைக்காரன் தாய்நாட்டை அழிக்க வருகிறான், நான் இந்த நாட்டை அழித்து விட மாட்டேன் என்று சொல்லி வெள்ளைக்காரன் வைத்திருந்த ஆயுத கிடங்கிலே தன் உடல் முழுவதும் பச்சை அடிகளை எண்ணெயை ஊற்றிக்கொண்டு கொளுத்திட்டு வெள்ளைக்கிழங்கு வந்த வெடிகுண்டு கிடங்கை தீக்கி இரையாக்கின வரலாறு எங்களுக்கு உண்டு. நீ எங்களை வந்து வாடா போனாங்க எப்படி உன் வீரத்தை காட்ட வேண்டிய மீச இருக்கிற சாதிக்காரன்ட்ட எவன் கஞ்சா வைக்கணும்? இத போலீஸ் காமெடி பண்ணாங்க. எஃப்ஐஆர் கஞ்சா கையில வழக்குல நீ வாசிச்சு பாத்தீங்கன்னா கஞ்சா விற்றவரை பிடித்தோம், வாங்கியவரை பிடித்தோம், கஞ்சா வரை பிடித்தோம். ரைட்டு, கஞ்சா எங்க இருந்து இப்ப வந்துச்சு அதை கண்டுபிடி, மூலத்தை கண்டுபிடி. கஞ்சாவை யார் இந்த ஊருக்குள்ள கொண்டு வரா தெரியாத காவல்துறைக்கு? விற்றவரை மட்டும் எவனோ ஏதோ வருமானத்துக்காக வைக்கிறான். யார் கொண்டு வரா? யாரு கொண்டு வரா? யார் கையில் ஆட்சி அதிகாரம் இருக்க அவன் நிற்கான். அது ஆளுகிற திமுக ஆனாலும் சரி, ஆண்டு கொண்டிருக்கின்ற ஆண்டு முடித்த அதிமுக இருந்தாலும் சரி, எல்லாரையும் நாங்கள் ஒரே குட்டையில ஒரு மட்டையா தான் பார்க்கிறோம். நீங்கள் நல்லது செய்தால் வரவேற்போம், நீங்கள் தவறு செய்தால் சுட்டிக்காட்டி உங்களை கண்டித்து போராட்டம் நடத்துற இயக்கம் தான் திராவிட தமிழர் கட்சி. சும்மா ஏதோ எங்களுக்கு என்ன சொல்றது, என்ன எரியில கொள்ளியா நல்ல கொள்ளி திமுக, அவ்வளவுதான் அவ்வளவுதான். திமுக வந்த பிறகுதான் இருபத்தி மூணு அறிஞர்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள். அந்த வேதனையும் எங்களுக்கு இருக்கு. நான் அதை தாண்டியும் சில நல்லது செஞ்சிருக்காங்க திமுக, அதையும் நாங்க பாராட்ட வேண்டிய இடத்துல இருக்கிறோம். ஒட்டுமொத்தமா நாங்க வந்து தூக்கி எறிய முடியாது. நாட்டில மருத்துவம் அடைய வேண்டும் என்று சொல்லி மருத்துவ படிப்பே இருக்கிற நீட் தேர்வுக்கு வரவேற்பு கொடுத்த எடப்பாடி பழனிசாமிக்கு முத்துவேல் கருணாநிதி எவ்வளவோ பரவாயில்ல, அதைத்தான் சொல்றோம். கலைஞர் கனவுல திட்டம் கொடுத்தீங்க, நீங்க பத்து லட்சம் பேருக்கு இலவச வீட்டு மனை பட்டா கொடுக்க நீங்க வரவேற்கிறோம். கஞ்சாவை கட்டுப்படுத்தலையே, அதுதான் எங்களுக்கு வருத்தம். தமிழ்நாடு முழுவதும் பல மாவட்டங்கள்ல ரெண்டாயிரத்தி பதினேழுல அரசாங்கம் ஒரு தகவல் கொடுக்கு, தமிழ்நாட்டுடைய ஆக சிறந்த சுகாதாரத்துறை அமைச்சர் என்று அழைக்கப்படுகிற விஜயபாஸ்கர் தான் அந்த வழக்கில் சம்பந்தப்பட்டிருந்தாரு. கஞ்சா கடத்தல் கும்பலுக்கும் அமைச்சர் சுகாதாரத்துறை அமைச்சர் விஜயபாஸ்கருக்கும் சம்பந்தம் உண்டு. முன்னாள் சென்னை கமிஷனர் ராஜேந்திரன், முன்னாள் சென்னை கமிஷனர் காவல்துறை கமிஷனர் ஜார்ஜி ஆதாரத்தோடு வெளிவந்து அவர்கள் மீது எந்த சட்டமும் பாயல, எந்த சட்டமும் பாயல. அரசாங்கம் எதுவுமே செய்யல. ரெண்டாயிரத்தி பதினேழுல ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல திருச்சியில இதை கூட ஏத்துக்கலாங்க. அதானி அதானி ஒருத்தர் சொல்றாங்க, அவனுடைய துறைமுகத்திலிருந்தா டன் கணக்கான கஞ்சாவை காவல்துறை பிடித்தது. பத்திரிகையில வெளிவந்துச்சு. அதானி யாரு பின்னாடி போறாரு? ஐம்பத்தி ஆறு இன்ச்சு மார்பளவு கொண்ட நாட்டிலே நான் ஆட்சிக்கு வந்தால் பாலாறும் தேனாறும் ஓடும் என்று சொல்லி நாட்டு மக்களுக்கு பட்டய நாமம் சாத்திய நாட்டில் இருக்கின்ற ஆக சிறந்த ஜனநாயகத்தை பேசுகின்ற பத்திரிகையாளர்களை நேருக்கு நேர் சந்தித்து பேட்டி கொடுக்க தெம்பில்லாத திராணி இல்லாத வக்கில்லாத வகையில்லாத நாட்டுடைய முதன்மை அமைச்சர் என்று சொல்லப்படுகின்ற பிரதம அமைச்சர் நரேந்திர மோடி அவர்கள் அதானியை கூட கூட்டு போறாரு.
அதானிக்கு நாட்டுடைய நிலங்களை அங்குலம் அங்குலமாக அளந்து கொடுக்கிறாரு. அவனுடைய துறைமுகத்தெல்லாம் கஞ்சாவை பிடிக்கிறாங்க. செய்தி வருது. அவன் ஆசிரியர் போய் ஒப்பந்தம் போடுறான். ஆசிரியர் இருக்க நிலக்கரி எல்லாம் எனக்கு கொடுங்க அப்படிங்க. இன்னைக்கு இந்தியாவுல மின்சார தட்டுப்பாடு, நிலக்கரி வேணும் அதானிக்கிட்ட தான் போய் நிக்கணும். நாட்டு மக்களுக்கு தெரியல. நாட்டு மக்களை வளைகளாக்குற வேலை. ஏன்னா நம்ம அக்கௌண்ட்லாம் பதினஞ்சு லட்சம் ரூபாய் பணத்தை போடன்னு சொல்லிட்டு போனேன் நரேந்திர மோடி. ஏன்னா அந்த நாட்டினுடைய இந்திய நாட்டுடைய எல்லையிலிருந்து தான் இன்னைக்கு வந்து கஞ்சா வருது. அஸ்ஸாம் பார்டர்ல வருது, பாகிஸ்தான் பார்டர்ல வருது, பேசி ஆகணும். நேபாள இருந்து வருது. இது எல்லாமே அரசுக்கு தெரியும். அப்படி வந்த கஞ்சாவை பயன்படுத்தினா எட்டு வயதே நிரம்பி போன ஆசிபான ஒரு பொண்ணுக்கு மயக்க மருந்தை திரும்ப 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 கொடுத்து இந்த நாட்டினுடைய புனிதம் என்று சொல்லப்படுகின்ற இந்து மதத்துடைய புனிதமான இடம் என்று சொல்லப்படுகின்ற கருவறையில் வைத்து எட்டு வயது ஆன செக்ஸ் என்று சொல்ல தெரியாத, அந்த வார்த்தைக்கு அர்த்தம் தெரியாத ஆசிபா என்ற அந்த பச்சிளம் குழந்தையை பாலியல் வன்புணர்வு செய்த அந்த குற்றவாளிகள் பயன்படுத்திய பொருள் கஞ்சா. அந்த வழக்கை விசாரிக்க சென்ற காவல்துறை அஞ்சு லட்சம் ரூபாய் பணத்தை வைத்து எட்டு வயது சிறுமியை அவனும் பாலியல் வன்புணர்வு செய்யறான். என்னடா காக்கி சட்டை போட்டு நாட்டுக்கு நீ காவல்துறை பார்த்தா ஆசிபா எட்டு வயது சொல்லு. அவங்க அப்பா சொல்றாரு, என்னுடைய பெண்ணை காணவில்லை என்று சொல்லி நான் ரோடுகளிலே தேடினேன், வீதிகளிலே தேடினேன். இந்து மதத்தில் புனிதமான இடம் என்று சொல்லப்படுகின்ற இந்து கோயில் முன்னாடி கூட நடந்து போனேன். அந்த அந்த கோயில் கூட பார்க்கிறேன். அந்த கோயில் கருவறைக்குள்ளதான் பிளாஸ்டிக் பேப்பரை விரிச்சு அந்த பெண்ணுக்கு போதை மருந்தை கொடுத்து அந்த பெண்ணுடைய அந்த குழந்தையுடைய பெண்ணுடைய குழந்தையுடைய காலை உடைத்து கழுத்தை உடைத்து மீண்டும் மீண்டும் இருபத்தி எட்டு மணி நேரம் அந்த பிள்ளையை பாலியல் வன்புணர்வு செஞ்சிருக்கான். அதற்கு காரணம் இந்த போதை. ஆசிபாவோடு முடிந்து போகல. ரெண்டு ஆண்டுக்கு முன்னாக இந்திய நாட்டுடைய ஆக சிறந்த நீதிமன்றம் மகாராஷ்டிரா நீதிமன்றம் சொல்லுது, குஜராத் கலவரத்தின் போது குஜராத்தில் அங்கே இருக்கின்ற மூன்று மாதம் என்னுடைய வயிற்றில் கருவுற்றிருக்கிறேன், என்னை விட்டுவிடுங்கள், நேற்று வரைக்கும் உங்களை நான் அண்ணனாக பார்த்தேன், தம்பியாக பார்த்தேன், என் நண்பனாக பார்த்தேன், தயவு செய்து என்னை விட்டுவிடுங்கள் என்று குஜராத் கலவரத்தின் போது கையெடுத்து கும்பிட்டு ஒரு பெண்ணு கேட்கிறார். இந்திய நாட்டினுடைய விடுதலைக்கு எந்தவித சம்மதமும் இல்லாத ராஷ்டிரிய சுய சேவக் சங்கம் என்று ஒன்று இருக்கிறது, ஆர் எஸ் என்ற ஒரு அமைப்பு. அந்த அமைப்புடைய காவி குண்டர்கள் பதினோரு பேர் அந்த பெண்ணை பாலியல் வன்புணர்வு செய்கிறார்கள். அந்த பெண்ணுடைய தங்கை குழந்தை பெற்று ஒரு வாரம் ஆகுது, அந்த பெண்ணையும் பாலியல் வன்புணர்வு செய்கிறான். அந்த குழந்தைக்கு கையில் குழந்தை கத்தும்போது அந்த குழந்தையை இங்க இருக்கின்ற இந்திய விடுதலைக்காக போராடாத வெள்ளைக்காரனுடைய சூரை நாக்கு வைத்து நக்கிய சாவர்க்கருடைய வகையாளர்கள் பதினோரு பேர் அந்த பச்சை குழந்தையை பாறையில போட்டு அடிச்சு கொண்டுட்டு மூன்று மாதம் கருவிட்டிருந்த அந்த பெண்ணை பாலியல் வன்புணர்வு, அந்த பெண்ணு தான் நீதிமன்றத்தை நாடுகிறார். அந்த பொண்ணு செத்து விட்டு போனாங்க. பில்கிஸ் பானு கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று தீர்ப்பு வருது. இந்திய நாட்டினுடைய விடுதலை நாள் என்று சொல்லப்படுகின்ற ஆகஸ்ட் பதினைந்து அன்று தீர்ப்பு வருது. இந்த பதினோரு பேரும் பிராமண வகுப்பை சார்ந்தவர்கள். We are all Brahmins. இவர்கள் பிராமண வகுப்பை சார்ந்தவர்கள். இவர்கள் பெண்களை பாலியல் வன்புணர்வு செய்ய மாட்டார்கள் என்று சொல்லி பட்டவர்த்தனமாக ஒரு தீர்ப்பை சொல்லி அவர்களை விடுதலை செய்தார்கள். அதை விட காமெடி என்ன, விடுதலை செஞ்ச பதினோரு பேரையும் மீண்டும் வழக்கு தாக்கல் பண்ணி கைது செய்ய சொல்லும் போது காவல்துறை சொல்லுது, பதினோரு பேர்ல நாலு பேரை காணல, நாங்க எங்க போய் தேட? அவர் ஓட்டிய சைக்கிள் அவர் வீட்டுல மோட்டார் சைக்கிள் வீட்டு வாசல் இருக்கு, ஆனா அவர் எங்க போயிட்டு தெரியலங்க. எப்படி காவல்துறை? இந்த காவல்துறை நாங்க எப்படி பார்த்து பயப்படுறது? நீங்க தான் கஞ்சா வியாபாரத்தோடு கை கோர்க்கிறீங்க, டாஸ்மாக்ல சரக்கு விற்கிறதுக்கு கமிஷன் வாங்குறீங்க. எங்களை மாதிரி தோழர்கள், ஒரு தோழர் பாதிக்கப்பட்டாரு பேச வந்தா ஆர்ப்பாட்டத்தை நிப்பாட்டுங்க. ஏடா குருபுத்தன் உனக்கு போனாங்க, போலீஸ்காரன் முன்னாடி தான் தன்னுடைய பின்புறத்தை காட்டி காட்டி ஆடினான். அவங்க கெண்டைக்கால் மயிரை கூட உங்களால புடுங்க முடியல. காவல்துறை வாகனத்துக்கு மேல ஏறி ஆடினான், தன்னுடைய பின்புறத்தை உயர்த்தி உயர்த்தி காவல்துறைக்கு முன்னாடி காட்டி காட்டி ஆடினான். என்ன செஞ்சீங்க? தமிழ்நாட்டுடைய அத்தனை தீவினை வெளியே வச்சு என்ன செஞ்சீங்க? ஒண்ணுமே செய்யலையா. உங்களை ஒண்ணுமே செய்ய முடியலையே. நீங்க வாய் மூடி மௌனியா இருந்தீங்க. உங்க வீரம் எங்க போச்சு? உங்க துப்பாக்கி எங்க போச்சு? உங்க லட்சியம் எங்க போச்சு? சுரட்ட வேண்டியதானே? நாங்க அம்பேத்கர் படத்துக்கு மாலை போட்டா பத்து பேருக்கு மேல வராத, கொடி பிடிக்காத, கோஷம் போடாத, தோல்ல துண்டு வைக்காத, நூறு பேருக்கு மேல கூடாத, எல்லாம் எங்களுக்கு தான். ஆனா நாங்க தான் காவேரியில தண்ணி வேணும்னு சொல்லி போராடுறோம். நாங்க தான் முல்லை பெரியாறுல தண்ணி வேணும்னு சொல்லி போராடுறோம். நாங்க தான் ஈழத்தமிழர்களுக்காக போராடுறோம். ஒருபடி மேலே போய் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் காவல்துறையில பணி செய்கிற பெண் காவலர்களுக்கு பாதுகாப்பை வழங்க வேண்டும் என்று சொல்லி அண்ணன் விடுதலை வீரர்கள் போராடுகிறார். காவல்துறைக்கும் சேர்த்து போராடிய இயக்கம் திராவிட தமிழ் தீர்மானம் போட்டிருக்கோம். மாநாட்டில் தீர்மானம் போட்டிருக்கோம். பாதுகாப்பு துறையிலே, போக்குவரத்து துறையிலே பாதுகாப்புக்கு நிற்கிற பெண் காவலர்கள் தங்களுடைய இயற்கை உபாதைகளை கழிப்பதற்கு முறையான கட்டமைப்பை ஏற்படுத்தாத காவல்துறையை உடனடியாக பெண்களை போக்குவரத்து துறையில் அனுமதிப்பதை நிறுத்தி சொன்னாங்க. இவ்வளவு சொன்ன எங்களை பார்த்து நீங்க ஆர்ப்பாட்டம் நடத்தீங்க. நாங்க எல்லாம் சேர்ந்து பேங்க கொள்ளடிக்க திட்டம் போட்டு இருக்கோம். மனசாட்சியோடு காவல்துறை நடந்துக்கோங்க. உங்களுக்கும் சேர்த்து உங்களுக்கும் சேர்த்து போராடுகிற இயக்கமாக நாங்கள் இருக்கிறோம். எங்களை நீங்கள் ஒடுக்க நினைக்காதீர்கள், தயவு செய்து.
மதுரை உசிலம்பட்டியில முத்துக்குமார் ஒருத்தர் வெட்டி கொண்டாங்க. இப்போ கண்டந்துண்டமா வெட்டினாங்க உசிலம்பட்டியில. இதே மதுரை மாவட்டத்துக்கு உட்பட்ட கஞ்சா வியாபாரிகள் என்ன செஞ்சீங்க காவல்துறை? எதுவுமே செய்ய முடியல. தொடர்ந்து இங்க இருக்கிற கஞ்சாவை விற்பனை செய்கிற வியாபார கும்பலுக்கு நீங்கள் ஒத்துழைப்பு தருகிறீர்கள். தஞ்சை ஒரத்தநாட்டுல பாப்பா நாடுல இருபத்தி அஞ்சு வயசு இளம்பெண்ணை கூட்டு பாலியல் செய்யலாம். இதே கஞ்சா குடிக்கும் பட்டியல் சொல்லிக்கிட்டே போலாம், சொல்லிக்கிட்டே போலாம். ஆனா காவல்துறை தயவு செய்து மனசாட்சியோடு இருக்காங்க. எனக்கு முன்பாக அத்தனை அத்தனை பேரும் இந்த கஞ்சாவை பற்றி பேசிவிட்டார்கள். இரண்டே இரண்டு கோரிக்கையை மட்டும் காவல்துறைக்கு வைத்துவிட்டு இந்த ஆர்ப்பாட்டத்தை நிறைவு செய்யலாம் என்று நினைக்கிறேன். பாதிப்புக்கு உள்ளான எங்களுடைய மாநில அமைப்பு செயலர் விடுதலை அவர்களுக்கு தமிழ்நாடு காவல்துறை ஆயுதம் தாங்கிய போலீஸை உடனடியாக நீங்கள் அவருக்கு பாதுகாப்பாக வழங்க வேண்டும் என்ற அந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்துங்கள். இன்னும் ஒருபடி மேலே சொல்ல வேண்டும் என்று சொன்னால், பட்டியல் மற்றும் பழங்குடியினர் வகுப்பில் சட்டத்தில் குறிப்பிட்டுள்ளது போல தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்கு ஆயுதம் வைத்துக் கொள்ளலாம், துப்பாக்கி வைத்துக் கொள்ளலாம் என்று SC/ST சட்டத்தில் பிரிவு இருக்கிறது. அந்த சட்டத்தை நீங்க நடைமுறைப்படுத்துங்க. அந்த துப்பாக்கியில தோட்டாவை போட்டு கொடுங்க, அவர் சுட்டுக்குடுவார். இல்லாட்டி எங்களுக்கு துப்பாக்கி லைசன்ஸ் எங்களுக்கு கொடுங்க, எங்களை நாங்க பாதுகாத்துக்கிறோம். எந்த கஞ்சா வியாபாரி எங்க ஊருக்குள்ள வந்துட்டு முழுசா திரும்பி போறான்னு பாத்துக்கிறோம். மாவட்ட சொன்ன மாதிரி தான், நாங்கள் எடுக்க வேண்டிய ஆயுதத்தை எதிரிதான் தீர்மானிக்கிறான். அவன் வாயால் பேசினால் நாங்கள் வாயால் பேசுவோம், அவன் தடி கொண்டு பேசினால் நாங்கள் தடி கொண்டு பேசுவோம், அவன் அறிவாளால் பேசினால் நாங்கள் அறிவாளால் தான் பேசுவோம். அந்த மின்னல் சொன்ன வீட்டிலிருந்து வரும்போதே வாயில வாய்க்கு அரிசி கிளம்பிருக்கிறோம். திரும்பி போராட நம்பிக்கை எங்களுக்கு கிடையாது. செத்து போன என் பணத்தை வச்சு என் சங்கம் போராடும், என் கட்சி போராடும், என் குடும்பத்தை அவங்க பாத்துக்கிடுவாங்க. என்னுடைய உயிர் மயிருக்கு சமம் என்று நாங்க வந்திருக்கோம். இந்த கஞ்சா கும்பலுக்கு பயந்து போராடுறதுக்கு பயந்து நாங்க வரல. உயிர் போனா மயிர் போச்சுடா எங்களுக்கு. என்ன செய்ய போற? வெட்டி தானே கொள்ளுவ. என்கிட்ட பத்து ஏக்கர் நிலம், பத்து ஏக்கர் தென்னந்தோப்புலாம் கிடையாது. நாலு கருப்பு சட்டை, அந்து போன செருப்பும் பிஞ்சு போன என்ன சொல்றது வாட்சிக்கு மாறு வாங்க முடியாத இடத்துல நாங்க இருக்கோம். இந்த கஞ்சா கும்பலுக்கும் வியாபார கும்பலுக்கும் பயந்து இயக்கம் நடத்துற தலைவர் வெண்மணி அல்ல. கோடிகளை கொட்டி கொடுத்து வாருங்கள் பேச்சுவார்த்தை நடத்துவோம் என்று சொல்லும்பொழுது பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு பணத்தை எடுத்து வச்சு போடா சட்டத்தை சொன்ன மாதிரி சொல்லி எல் முருகனை நிக்க வைத்து கேள்வி கேட்ட தலைவர் தலைவர் வெண்மணி. புரிஞ்சுக்கோங்க. சும்மா போலீஸோட பம்மாத்துக்கும் கஞ்சா கும்பல் அடிச்சுட்டாங்க, வெட்டிட்டாங்க, குத்திட்டாங்கன்னு எங்களுக்கும் வெட்ட தெரியும், எங்களுக்கும் பேச தெரியும்.
சட்டத்திற்கு கட்டுப்பட்டு நாங்கள் சட்டத்துக்கு கட்டுப்பட்டு ஆட்சியாளருக்கும் காவல்துறை மீது இன்னும் நம்பிக்கை வைத்து நாங்கள் போராடி இருக்கிறோம். தயவு செய்து மதுரை மாவட்டத்தில் இருக்கின்ற ஒத்தக்கடையை சார்ந்திருக்கிற ஆய்வாளர்களே, வருகின்ற பொதுமக்களை மரியாதையோடு நடத்துங்கள். ஒருமையில் அழைக்கின்ற அந்த கொடுமை நிறுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் ஒருமையில் அழைத்தால் நாங்களும் திரும்பவும் ஒருமையில் அளிப்பதற்கு ஒரு நொடி ஆகாது என்ற அந்த குற்றச்சாட்டை சொல்லி அந்த குற்றச்சாட்டை காவல்துறை அதிகாரிகள் சரி செய்வர்கள் நம்பிக்கையோடு இங்கே உளவுத்துறை காவல்துறை அதிகாரிகள் புள்ளி விவரம் எடுத்துக் கொண்டிருக்கிறீர்கள். ஒரே நாளில் எப்படி லாட்டரி சீட்டை ஒழித்தீர்களோ ஒரே இரவில் கஞ்சாவை ஒழிப்பதற்கு இங்கே ஆட்சி செய்கின்ற முத்துவேல் கருணாநிதி அவர்களால் முடியும் என்ற நம்பிக்கையோடு இந்த ஆர்ப்பாட்டத்தை ஜனநாயக முறைப்படி நாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம். இங்கே இருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழக அரசு கஞ்சாவை நீங்கள் ஒரே நாளில் ஒழிக்க வேண்டும் என்ற அந்த ஒருமித்த குரலோடு இந்த ஆர்ப்பாட்டத்திலே கஞ்சாவை ஒழிக்க வேண்டும். விடுதலை வீரருக்கு ஆயுதம் தாங்கிய போலீஸ் பாதுகாப்பை நீங்கள் ஏற்படுத்த வேண்டும். அவர் ஆயுதம் வாங்குவதற்கு அரசு வழிவகை செய்ய வேண்டும். அந்த வழக்கை எஸ்சிஏ சட்டத்தில் ஆல்டர் பண்ண சொல்றீங்க, அந்த பிரிவில் ஆல்டர் பண்ண எஃப்ஐஆர் தயவு செய்து கொடுத்து அந்த சட்டத்தின்படி என்னென்ன பரிவர்த்தனைகள் கிடைக்குமோ அதையெல்லாம் அவருக்கு கிடைக்க வழி செய்ய வேண்டும். ஒத்தக்கடை மக்களுக்கு காவல்துறை பாதுகாப்பாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் இந்த ஆர்ப்பாட்டத்திலே காவல்துறை நாங்கள் கடிந்து பேசியிருந்தாலும் காவல்துறை சரியாக பணி செய்கின்ற பல காவல்துறை அதிகாரிகள் இருக்கிறார்கள். அவர்களை மனதிலே வைத்துக் கொண்டு அந்த காவல்துறை அதிகாரிகள் சட்டத்தை முறையாக பயன்படுத்துவார்கள், முறையாக நடவடிக்கை எடுப்பார்கள் எடுப்பார்கள் என்ற நம்பிக்கையோடு காவல்துறையிடம் இந்த வழக்கை நாங்கள் ஒப்படைத்துவிட்டு காவல்துறையை நாங்கள் நம்புகிறோம், தமிழ்நாடு அரசை நாங்கள் நம்புகிறோம், எங்களுக்கான நியாயம் கிடைக்கும், கஞ்சா கும்பலை நீங்கள் ஒழிப்பீர்கள் ஒழிப்பீர்கள் என்ற நம்பிக்கையோடு காவல்துறைக்கு நன்றி பாராட்டி இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு வந்திருந்த அத்தனை சகோதர இயக்கங்களுக்கும் திராவிட தமிழகத்துடைய தலைமை குழுவின் சார்பாக நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.